Sivagangai மாவட்டத்தில் இரு விஏஓக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து 30க்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் காரைக்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மாவட்டத்தின் பல இடங்களில் வாக்குச்சாவடி அலுவலர்கள் வாக்காளர்களை ஒரே இடத்தில் கூடி படிவங்களை வழங்கி வருவதாகவும் பணியில் சுணக்கம் இருப்பதாகவும் புகார் எழுந்துள்ளது. இதனை அடுத்து தேவக்கோட்டை சாராட்சியர் ஆயுஷ் வெங்கட் வாட்ஸ் காரைக்குடி வட்டத்தில் ஆய்வு நடத்தினார். அப்போது பணியை சரியாக மேற்கொள்ளவில்லை என கூறி ஆம்பக்குடி விஏஓ கார்த்திகேயன், செங்காத்தன்குடி விஏஓ சிவக்குமார் மற்றும் கிராம உதவியாளர் சரவணன் ஆகிய மூவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இதனை கண்டித்து 30க்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் காரைக்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இரவு நேரத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி நேரில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அதிகாரிகள் மீதான நடவடிக்கையை ரத்து செய்வதாக உறுதியளித்ததை அடுத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் போராட்டத்தை கைவிட்டுச் சென்றனர்.